கத்தாத கோமதி, தட்டிட்டியா?
தூக்கு.
இதுதாங்க உங்க கண்ணுலயே உறுத்திக்கிட்டே இருந்துச்சுல்ல இந்த ஒரு பாத்ரூம்னால எனக்கு எவ்வளவு இது. பாவம் என்னோட கேமராமேன் எல்லாம் சேர்ந்து கஷ்டப்படுறோம்.
தூக்குடாத.
பாம்பு இல்லாம இருந்தா சரி.
இங்கிட்டு திருப்பி இங்கிட்டு வாடா.
எங்கிட்டல இங்கிட்டு வாடா.
கை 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 கை.
பாரு, ஒண்ணுமே இல்லை. இதுக்கு போட்டுறீங்க வாட்டுக்கு. ஐயோ கமெண்ட்ல
மேல குத்தாம சும்மா கிடந்தாதானடா.
டேய் வெள்ள
அது அவளுக்கு தெரிய மாட்டேங்குது கவர்மெண்ட் எப்படி இருக்குங்கிறது.
சரி விடு, இன்னும் எவ்வளோ தூக்கி அங்கிட்டு போட்டோம்னா அவங்க எப்படியா இருந்துட்டு போறீங்க நீங்க.
ஆ ஆமா, தூக்கு.
போ,
இரு வெள்ள. டேய் அங்கிட்டு ஒரு ஆள் வேணும்டா.
இப்படி இங்கிட்டாம்பா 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 கூட்டிட்டு வர
வெள்ள எங்கிட்டாமடா? டேய் டேய் நான் விழுந்துற போறேன்டா வெள்ள.
விழுந்துற போது ரஷ்டானேக்கா குளிக்கல.
தெரியும்.
மெதுவா
வாடா.
அது
உருட்டுறாதல்ல அப்படியே. என்ன சார்
சந்திர அங்கிட்ட அமர்த்தி போல பள்ளி கால்கள்ல ஏற போதுரோ.
பள்ளி தாண்டா இருக்குது.
ம்
பாருங்க, நல்லா
இதை மூடி
ஆமா, பாம்பு அடப்படுத்திருங்களா?
பூரா இருக்குது. எங்கிட்ட அவச குணமா சொல்லுது.
ம்
என்னமோ விழுந்து போச்சு.
ஏய் மாமரம்,
இல்லை வெள்ள அந்த பக்கத்துக்கு மூச்சு
ஏன்னா வெள்ள சோத்து எல்லாம் விழுந்துட போகுது.
நீ சோத்தை எடுத்துட்டு அங்கிட்டு போகணும் இல்லை. ஆல்ரெடி கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காங்க இந்த பாத்ரூம் இருக்கிறதுனாலவே நீ அங்கேயே உட்காந்து திங்கிற.
அடப்பா கொன்றாண்டா பையன்.
வெள்ள இந்த பக்கத்துல இருந்து அது கூட இருக்கட்டும்.
இது
அதை வந்து தூக்கணும்டா வெள்ள.
இது அப்புறப்படுத்தணுமே. அங்கிட்ட குடி, இந்த அங்கே நேரு குடி.
எங்கிட்ட வெள்ள இங்கே பிடிச்ச எங்க வைக்கிறது?
பெரட்டு வாங்கிட்டு பெரட்டு இங்கிட்டு ஓரமாக போட்டுருவோம்.
கமுத்து வைங்கடா,
அப்படியே அங்கிட்டான் கூட அந்த தான் அந்த சைடு
ஆஹா
கமுத்து வைங்க.
உள்ள
கமுக்க முடியாத குட்டியர் அந்த இது உள்ள
ஆ
விட்டீங்கன்னா கூட தெரியாது.
முடிஞ்சு
ஆ சரி, ஆ சரி, பெரட்டுங்க பார்க்கலாம்.
பெரட்டி விட்டியானா தெரியாது.
நம்ம ஓடுற எலியாடா
ஆஹா பள்ளி வாழ பெரட்டுங்களா?
இன்னொரு கம்பி.
ஏன்டா எப்படி வெள்ள அடி பக்கத்துல இந்த பக்கத்துல வந்து பாடுற வெள்ள அந்த குழாய் இது இருக்குதுடா. அது நம்பிட்டு இருக்காரா இந்த பக்கம் வாவே.
அட வெள்ளையா இவன் உடைக்கிறான்டா அதை. ஏன்டா அடைங்கிட்டு ஏதாச்சும் யூஸ் ஆகுமல்ல இது.
ஆமா, இது எதுக்குங்க?
அது பார்க்க கூடாது.
என்ன இங்கதான் என்ன யூஸ் ஆகுது?
ஏய் இந்த கல்லு அடிச்சுக்கூடாது.
ஏ என்ன யூஸ் ஆகுது
அந்த குழாய் இருக்கா
பாருங்க, உங்க நாளா எங்க அண்ணன் என்னன்னாத்தவோ படி ஏக்குறானே. பாத்துரு எவ்வளவு கஷ்டம் கஷ்டம் கிட்டானே கந்தலா கந்த கந்த
இதெல்லாம்? இது நல்லா தானே இருக்குது.
அது யூஸ் ஆகும் தேவையில்ல.
இது எடு தனியா எடுலா.
வாங்கலாம்.
ஏ இது அது வேலை.
வரமாட்டே.
ஏன்டா என்னடா அதில் எப்படி பாக்குற? சாம்பாரா இருக்குடா. ஆமாவா? அட இந்த கோயெல்லாம் குலக்கேடு சாலாக்குறாங்க. சோறுகளாம் இங்கே போயலாம்.
கல்லில் உடச்சுனா உடஞ்சி நொறுங்கிடுவாரு.
புடில அது ஏதோ ஒன்று பிள்ளை
ஆ வாசிட்டாண்டி, அவ்வளோதான்.
கல்லா
இங்கே இருக்க இங்கே என்ன?
அங்க பார்க்காதே, கண்ணுல விழுகும்.
போங்களாம், இது கண்ணுல வந்து விழுந்துற போகுது.
இந்த கிளாத்தெல்லாம் விட்டு
இங்கிட்டு வா மயில.
பாவி வந்தேன், அவன் பாட்டில் கொட்டினேன். கண்ணெல்லாம் விழுந்துற போது. ரெண்டு திங்கன பார்த்துட்டு இருக்கிறியே. இங்கிட்டு வாங்க வாங்க.
அந்த காலத்தில் ஓட்டது நல்லா தான் போட்டிருக்கேன்.
எந்த காலத்துல?
இப்போ சந்தோஷமா சந்தோஷமா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
சந்தோஷமாடா வாய்.
இன்னும் அதை ஒன்று தூக்கிட்டேன்னா அவளுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஏ உடைக்காத வல்லாத.
ஆ ம் ஆஃப் பண்ணுவா.
தண்ணியை ரொம்ப.